Hello.
Hi friends, இன்னைக்கு நம்ம எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சொல்லுங்க எங்க இருக்கு நம்ம?
Hi friends.
இப்போ நாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒகேனக்கல் போயிருக்கீங்க. ஒகேனக்கல் போகாதவங்களுக்கு இங்கே நம்ம குமராபாளையத்திலிருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் சுற்றளவில் ஒரு இடம் இருக்குங்க. வாய்க்கால் வர வழியில் இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு நல்ல இடம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒகேனக்கல் போகாதவங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். இந்த இடத்த நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒகேனக்கலுக்கு போக வேண்டிய அவசியமே இருக்காது. இதை பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் அங்கே போய் பார்க்குறப்போ, அன்றைக்கே வீடியோவில் சொன்னாங்க ஒகேனக்கல் ஒன்று இருக்குது அப்படின்னு. இது ஒரு மினி ஒகேனக்கல் மாதிரி இருக்குங்க. நாம் நிறைய இடத்துல பார்த்துருப்போம், நிறைய ஆற்றுல பார்த்துருப்போம், பாம்பன் பாலம் பார்த்துருப்போம். எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பாலத்துக்கு அடியில் தண்ணி போகும். ஆனால் இந்த இடத்தோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா பாலத்தில் தண்ணி போகும், பாலத்துக்கு அடியில் நாம் வருவோம். அதுதான் இந்த இடத்தோடைய ஸ்பெஷல். பாருங்கள், போய் பார்க்கலாம் வாங்க. இது லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க சொல்லிட்டியா? ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் சொல்லணும்ல. ஹாய், வாங்க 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 வாங்க, அருமையான இடம்
Wow.
பாருங்க. இந்த தண்ணி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு பாலங்க, மேம்பாலம். மேம்பாலத்தில் இந்த வாய்க்கால் தண்ணி போயிட்டு இருக்கு. கால்வாய், அதாவது மேட்டூர் அணையிலிருந்து கிழக்கு கால்வாய் வரக்கூடிய இந்த தண்ணீர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாலத்து மேலே போயிட்டு இருக்கு. பாலத்துக்கு கீழே வண்டி போகிறதுக்கெல்லாம் ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. இது வந்து இன்னைக்கு நேற்று இல்லை, கிட்டத்தட்ட நாம் எனக்கு தெரிஞ்சு ஒரு முப்பது முப்பத்தைந்து கால வருடமாக இப்படிதான் இருக்குது. அருமையான இடம் பாருங்க, பார்க்குறது சிறப்பான இடம்.
சூப்பரா இருக்கு.
ம்.
இன்னும் நீர் கூடாது.
உனையே முன்னாடி போகாத, எங்க நில்லு.
இப்போ இங்கே வாங்க, அவசரப்படக்கூடாது இந்த இடத்துல. குழந்தைங்க
நிறைய பேர் இருப்பாங்களா இருக்குது.
அதான் அந்தாண்ட இருக்காங்க குளிக்கிறவங்க பசங்க. இன்னைக்கு ஸ்கூல் லீவுங்கிறனால ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் பூரா வந்து அதில் குளிச்சுட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க.
ஏய், கால் மட்டும் வச்சு பார்க்கல.
வாங்க போய் பார்க்கலாம். இது போன்ற இடம் உங்கள் ஊரில் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இது நீங்கள் புதுசாக பார்க்குற மாதிரி இருந்தால் எங்களுக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஆதரவு கொடுங்க.
எல்லா இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல இருந்து பார்க்கும்போது நல்லா வியூ பாயிண்ட் சூப்பராக தெரியுது பாருங்க. இதுலேருந்து ஒகேனக்கலுடைய இது உங்களுக்கு அடுத்த ஷாட்டில் காட்ட போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ஒகேனக்கலுக்கு தண்ணி வந்தால் எப்படி வரும், இந்த இடம் போய் அங்கே பாருங்க பசங்களாம் நின்றுட்டு இருக்காங்க இல்லையா, அந்த இடத்துல தான் இந்த ஒகேனக்கலுடைய பொசிஷன் அப்படியே இருக்கும்னு வச்சுக்கங்களேன். ஐந்தருவி நம்ம அங்கே பார்ப்போம், ஐந்தருவி ஊற்றக்கூடிய இடம் ஒகேனக்கல்ல பார்ப்போம். அந்த இடம் வந்து அந்த இடத்துல அப்படி இருக்கும். ஆனால் இது தண்ணி ஊற்றாது, ஊற்றுற இடத்துல எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் நேரில் பார்த்தா நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க.
ஏய்,
நாம் அந்த ரோட்டில் தான் வந்தோங்க. அந்த தார் ரோட்டில் தான் இப்படி வந்தோம். வந்து நம்ம பாலத்துக்கு அடியில் பூந்து இப்படி வந்திருக்கோம். பாலத்து மேலே தண்ணி போயிட்டுருக்குங்க.
சூப்பரா இருக்கு. நாங்களும் இப்பதான் வரோம். ஒரு வருஷமா சொல்லிக்கிட்டே இருந்தாலும் கூட்டிகிட்டே வரல. இன்னைக்குதான் வந்திருக்கிறோம். அங்க போவோம், போகக்கூடாது. மெதுவா போ.
ஓகே, நம்ம அங்கே போயிடலாம்.
மடிக்கின்னு போயிடாதோ. விளையாட்டுல ஓடக்கூடாது. மெதுவா போ.
பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல அந்த மலை தெரியுது பார்த்தீங்களா? இந்த மலையில் பார்த்தீங்க அப்படின்னா வனவிலங்குல வந்து குரங்கு குரங்குகள் நிறைய வசிக்குது இதில். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, ஞாயிற்றுக்கிழமை ஆகிட்டா அவங்களுக்கு வந்து உணவு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பழ வகைகள்லாம் கிடையாதுங்க. அதுக்கு உணவு தேடக்கூடிய இடமா இருந்தாலுமே கூட உணவு கிடைக்காது. ஆனால் ஒரு ஞாயிற்றுக்கிழமைகளில் சனிக்கிழமைகளில் அவங்க விடுமுறை நாளில் வந்து மலையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாழைத்தார் சீப்பாக எடுத்துகிட்டு வந்து வச்சு அதுக்கு உணவு கொடுக்குறாங்க. இப்போ பல நாளாக செஞ்சிட்ருக்காங்க. நமக்கு அதுதான் தெரிய வந்தது. வாங்க பார்ப்போம்.
போனே.
இங்கே பாருங்கள், இந்த பாலம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த பாலத்தில் தான் இப்போ உள்ள மேலே தண்ணி போயிட்டுருக்கு மேம்பாலத்தில். வாங்க பார்க்கலாம். ஸ்டூடெண்ட்ஸ்லாம் குளிச்சுட்டு இருக்காங்க. நீர் இந்த வத்தாரனோட அருமையாக குளிச்சுட்டு வர்றாரு இவரு. ஆஹா சூப்பர். இந்த வெயிலுக்கு அருமையான குளியல்.
இந்த இடம் தான் ஒகேனக்கல் மாதிரி இருக்கும். மேலே ஏறி பார்க்குறப்ப ஒகேனக்கல் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும்.
அதான் அந்த பாறையெல்லாம் ரெண்டு சைடுல இருக்கிறதுனால சூப்பரா இருக்குல்ல ரூமு. இடம் ஒகேனக்கல்ல இப்படிதான் இருக்குமா? பாறை வந்து
ஒகேனக்கல் இதே மாதிரி தான் சேம் அப்படி தான் இருக்கும்.
அதான் ரெண்டு சைடு இந்த மாதிரி பாறை இருக்கு, தண்ணி சென்டர்ல போகும்.
ஓ, அதுதான் ஒகேனக்கல்.
நல்லா இருக்கு.
ஒகேனக்கல் பார்க்காதவங்களுக்கு
எப்ப சொன்னீங்க? ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் இருக்கு எங்ககிட்ட சொல்லி.
சொல்லி ரெண்டு வருஷம் இருக்கும்.
வரவே இல்லை, கூட்டிட்டே வரல. இன்னைக்கு அது வாய்ப்பு கிடைச்சது.
நண்பர் ஒருத்தர் அழகாக சொல் அடிச்சிட்டாரு. சூப்பரான இடம், குளியல் நல்லா இருக்கும். இந்த வெயில் எல்லாம் நல்லா இருக்கும். அருமை. அவங்க எங்கள் நண்பர் தயார் நிலையில் இருக்கிறாங்க. எப்படி அவங்க டைவ் அடிக்கிறாங்கன்னு பாருங்க. அருமை, சூப்பர்.
வராங்க, ஒரு அண்ணன் வராங்க.
நண்பர்களே, இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒகேனக்கல்ல என்ன உங்களுக்கு உங்களுக்கு அந்த இது கிடைக்குமோ, அதாவது பா பார்வைக்கு காட்சி கிடைக்குமோ அந்த அளவுக்கு இந்த இடம் இருக்கும். மிக சிறப்பான இடம். இது போல் உங்கள் ஊரில் ஒரு இடம் இருந்ததுன்னா கமாண்டில் சொல்லுங்கள். சுற்றியும் பாருங்க. எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊராட்சி கோட்டை மலை தெரியுது பாருங்க. இது வந்து பவானி ஊராட்சி கோட்டை பவானியில் இருக்குங்க. நம்ம குமராபாளையம், குமராபாளையத்து பக்கத்தில் நம்ம இப்போ இருக்கோம். இது இயற்கையில் சூழ்ந்த இடம். இதே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாட்டு தான் நமக்கு இருக்கும். சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா. ஒரு பாட்டு நல்லா இருக்குங்களா?
பாட்டு பாடுறாரு. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நீங்க ஒரு பாட்டு பாடுங்க.
எங்களுக்கு என்ன பாடுறதுன்னு தெரியல, நீங்களே பாடுங்க அவருக்கு பதிலா.
பாருங்க, எங்கள் ஃபேமிலியோட நல்லா வந்து அழகாக ஜாலியாக வீக்கெண்டை கழிச்சிட்டு இருக்காங்க. குழந்தைங்களுக்கு குளிக்கிறதுக்கு கீழே வருங்க சின்ன வாய்க்கால், வயல்வெளிக்கு எடுத்து விடக்கூடிய இடத்துல குழந்தைங்களை குளிக்க வைக்கிறாங்க. பெரியவங்க எல்லாம் இப்போ மேலே இருந்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க.
இங்க வந்து எந்திரிச்சுப்பாங்களா மேலே?
இங்கே ஏறிக்குவாங்க.
பாறை.
இங்கே சிறப்பான இடம் பாருங்க. ஒகேனக்கல்ல இருந்து ஒகேனக்கல்ல போனால் இப்படி குளிக்கலான்னு தோணும். ஆனால் அங்கே குளிக்க முடியாது, தண்ணி ஆழம் அதிகமாக இருக்கும். ஆனால் இங்கே நம்ம குளிக்கலாம். இது சிறப்பான இடம். எங்க அப்பா சூப்பர். நம்பி ஒடியார். பார்த்தீங்கன்னா வயல்வெளிக்கு போகிறதுக்காக இந்த நம்ம வா வாய்க்கால்லேருந்து தண்ணி எடுத்து இப்படி போகுது பாருங்க. அப்படி அது ஓ சூப்பர், நல்லா போகுது. ராகினி இங்கே பாருங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இந்த இடத்துக்கு நாங்களே போனதில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் டைம் போயிருக்கோம். பாப்பாங்களாம் ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த இடம் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. குழந்தைங்கள கூட்டிகிட்டு வந்து விட்டிங்கன்னா ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க.
நீங்களும் உங்கள் ஊரில் இந்த மாதிரி இடம் இருக்கான்னு கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்கள் எவ்வளோ பச்சை பசேன்னு அழகாக இருக்குன்னு. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye.